எந்தெந்த நாட்டில் மதம் ரீதியாக செயல்படுவாங்கன்னா அடிப்படையா நான் சொல்லுவேன், ஒரு தீவிரவாதி அந்த நாட்டில் வளராது. எந்த மதமா இருக்கட்டும், நான் இங்க முஸ்லிம்களை பேச வரல, எந்த மதமா இருக்கட்டும் மதம் ரீதியாக செயல்படுவாங்கள் என்றால் இந்த மதத்திலே யாருக்கும் அநியாயம் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கல. மதங்கள்ல வேறுபாடு இருக்கு. இப்ப நான் ஒரு முஸ்லிம் என்ற ரீதியில இஸ்லாத்தை தவிர மற்ற மதத்தை சரி காண மாட்டேன். பிழை அன்றத்துக்காக அது பிழையாக இருக்கட்டும், நாங்க அந்த மதத்துக்கு அநியாயம் செய்யறது எங்கட மதமும் அனுமதி தரல, அது என்னாலே செய்ய முடியாது. அதை கோலையாக பேசி நாங்க சும்மா வர்ணிச்சு அதை ஏசி திட்டுறதும் எங்களுக்கு உரிமை இல்லை. அதை நாங்க விமர்சனம் செய்யணும் சட்டப்படி ஆதாரத்தோட, ஏன் பிழை அன்று விளங்குறவன் திருந்தட்டும். அதே மாதிரி ஏனைய மதத்துல யாருக்கும் அனுமதி இல்லை மத்த மதத்தை கோலையாக்கவோ அதை கீழ்த்தரமாக்கவோ அல்ல அதை வந்து எதிர்ப்பா பேசி குழப்பம் இழுக்கவோ இல்லை.